Welcome to கதைகளின் குரலோசை. நான் உங்கள் மகிழினி. கயல்விழியோ, இளமாறனே, என்னிடமே இப்படி தடுமாறுகிறீர்களே, நீங்கள் எப்படி சிங்களரை எதிர்த்து போரிட்டீர்களோ என்று கேலியாக கேட்க, இதை கேட்ட இளமாறனுக்கோ சட்டென்று கோபம் வந்துவிட்டது. உடனே தன் வாளை எடுத்து கயல்விழி முன்பு நீட்டினான். யார் இந்த கயல்விழி? கயல்விழி ஏன் இளமாறனை இப்படி சீண்டினா? இளமாறன் ஏன் அதுக்கு கோவப்பட்டு தன்னோட உடைவாளை எடுத்து கயல்விழி முன்னாடி நீட்டிட்டு நின்னான்னு தெரிஞ்சுக்கணுமா? அத்தியாயம் 4 பார்த்துட்டு வாங்க, அப்பதான் உங்களுக்கு கதை புரியும். நம்ம பார்க்குற கதை என்னன்னா, ப. மோகன் அவர்கள் எழுதிய பாண்டி நாட்டு பைகிளிகள் அப்படிங்கிற கற்பனை கதையை தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம அத்தியாயம் 5க்கு வந்துட்டோம். இடையில வந்து கேட்டிங்கன்னா உங்களுக்கு கதை சத்தியமாக புரியாது. அதனால அத்தியாயம் 1, 2, 3, 4ன்னு லைனாக பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு கதையும் ஈஸியாகவும் தெளிவாகவும் புரியும். சரி, நம்ம கதைக்குள்ளே போகலாமா? இப்போ நம்ம பார்க்க போகிறது அத்தியாயம் 5, சேது கடற்கரை அடைதல். தமிழ் மண்ணில் அடியெடுத்து வைத்ததிலிருந்து தனக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியாக ஏற்பட்டு கொண்டிருப்பதை நினைத்து வியந்தான் இளமாறன். ஒரு பெண் இவ்வாறு தைரியமாக தன்னை வெட்டி போட தன் தந்தை கூறியதை அப்படியே தன்னிடம் கூறியதை நினைத்து நினைத்து சிந்தை மயங்கினான். இவள் பெண்தானா, இல்லை சித்தம் கலங்கியவளா? தன்னை வெட்டி போடுவதை தன்னிடமே இப்படி கூறுகிறாளே, இவள் கையில் வாளும் இல்லை, எந்தவித ஆயுதமும் இல்லை, எப்படி என்னை வெட்டி போடுவாள்? தன்னிடம் இருக்கும் வாளை எடுத்து வெட்டுவாளா? அது சாத்தியமா என்றெல்லாம் எண்ணினான் இளமாறன். என்ன வீரரே, முகத்தில் நிறைய சிந்தனை ரேகைகள் படம் காட்டுகிறதே, எதை பற்றி சிந்திக்கிறீர்கள்? நான் உங்களை வெட்டி போடுவேன் என்பதை பற்றி ஆராய்ச்சி செய்கிறீர்களா? அது சாத்தியமா நடக்குமா என்று சிந்திக்கிறீர்களா? என்னிடம் எந்த ஆயுதமும் இல்லை, எப்படி உங்களை வெட்டுவேன் என்று யோசிக்கிறீர்களா என்று சர்வ சாதாரணமாக கேட்டபடி நடந்து கொண்டிருந்தாள் கயல்விழி. தன் மனதில் ஓடிய எண்ணங்களை இவள் படிக்கிறாளே, இவள் சாதாரண பெண் இல்லை என்று நினைத்தான் இளமாறன். இல்லை இல்லை, ஆமாம் என்று தடுமாறினான். என்ன வீரரே, ஒரு பெண்ணிடமே இப்படி தடுமாறுகிறீர்களே, நீங்கள் எப்படி சிங்களரை எதிர்த்து போரிட்டீர்கள் தெரியவில்லை என்றார் கயல்விழி. உண்மையிலே நீங்கள் வீரர்தானா என்று கேலியாக கேட்டாள். இதை கேட்டவுடன் சற்றென்று தன் உடைவாளில் கை வைத்தான் இளமாறன். உடனே கயல்விழியோ, அடடா, கோபம் வருகிறதே, கோபம் அதிகம் இருந்தால் லட்சியத்தை அடைய முடியாது வீரரே என்று கூறி அவனுக்கு நேர் எதிரில் நின்றாள் கயல்விழி. அவளை நேருக்கு நேர் பார்த்து சற்று தடுமாறினான் இளமாறன். வீரரே என்று அழைத்தான் கயல்விழி. என்ன என்றான் இளமாறன்.
ஏன் என் பெயரை கூறி கேட்க பயமாக இருக்கிறதா என்று கேலியாக கேட்டாள் கயல்விழி. எனக்கென்ன பயம்? என் கண்களை பார்க்கவே பயப்படுகிறீர்கள், என் பெயரை கூறி அழைத்துவிடப் போகிறீர்கள் என்று கேலியாக கேட்டாள் கயல்விழி. நீ ஒரு பெண், அது இப்போதுதான் தெரிந்ததா? என் தந்தை உங்களுடன் அனுப்பி வைக்கும்போது தெரியவில்லையா என்றாள் கயல்விழி. அதற்கில்லை. பிறகு? ஒரு பெண்ணை இப்படி அனுப்பி வைப்பார் என்று நான் நினைக்கவில்லை. மேலும் ஒரு பெண்ணை இப்படி அருகில் பார்த்ததும் இல்லை. கண்களை பார்த்து பேசி பழக்கமில்லை. அதுதானே? அப்படித்தான் வைத்துக்கொள். அதெப்படி நான் வைத்துக் கொள்ள முடியும்? நீங்களாக எதுவும் பேச மாட்டீர்களா? உன்னுடன் எப்படி நான் இலங்கையை அடையப் போகிறேன் என்று தெரியவில்லை என்றான் இளமாறன். வீரரே, இப்போதும் பயம். வீரரே, நான் உங்களை பெயர் சொல்லி அழைக்க முடியாது. ஏனென்றால் நீங்கள் ஆண், அதுவும் வேற்று நாட்டை சேர்ந்தவர் வீரர். இதற்கெல்லாம் மதிப்பளித்துதான் இப்படி வீரரே என்று அழைக்கிறேன் என்றாள் கயல்விழி. நீ சராசரி பெண்ணாக இல்லை. ஏன், எனக்கும் ஒரு தலை, இரண்டு கரங்கள், இரண்டு கால்கள் தானே இருக்கிறது. வீரரே, முதலில் என்னுடன் நீங்கள் சரளமாக பேச வேண்டும், பழக வேண்டும். அப்போதுதான் நம்முடைய எல்லைக்கு சிரமமின்றி செல்ல முடியும். அதை விட்டுவிட்டு நீங்கள் உம்மென்று வந்தால் என்னால் உங்களை தொடர்வது சிரமமாகிவிடும் என்றாள் கயல்விழி. அதற்கு இளமாறனோ, முயற்சி செய்கிறேன். எதை? உன்னிடம் சரளமாக பேச பழக. சரி, உங்கள் சந்தேகம் இன்னும் தீரவில்லை. என்ன சந்தேகம்? என் மீது பல சந்தேகங்கள் இருக்கிறது, நானே கூறுகிறேன். உங்களை நான் எப்படி வெட்டி போடுவேன் என்று ஒரு சந்தேகம் இருந்ததல்லவா என்றாள் கயல்விழி. அதுக்கு இளமாறனோ, அது அது பார்த்தீர்களா, மீண்டும் தடுமாறுகிறீர்கள். என்னை முதலில் பார்த்தவுடன் என்ன நினைத்தீர்கள் என்று கேட்டாள் கயல்விழி. அவன் ஒன்றும் புரியாமல் விழித்தான். அவன் கை உடைவாளை விட்டுவிட்டு அவன் முகத்திற்கு சென்றது. இவள் எதை கூறுகிறாள் என்று நினைத்தான். தெரியவில்லையா? அதையும் நானே கூறுகிறேன் என்று கண்களை பார்த்துவிட்டு என்ன நினைத்தீர்கள் என்று கூறி குறும்பாக சிரித்தாள் கயல்விழி. அப்போதும் அமைதியாக நின்றான் இளமாறன். வாளையும் வேலையும் விட கூர்மையான ஆயுதம் எதுவும் இருந்தால் அதுவும் என் கண்களுக்கு உவமானதாக இருக்கலாம் என்று நினைத்தீர்கள் அல்லவா என்று கேட்டாள் கயல்விழி. இவள் என்ன பெண், மனதில் இருப்பவைகளை தோண்டி தோண்டி கூறிவிடுகிறாளே என்று நினைத்தான் இளமாறன். அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு சட்டென்று அவன் இடையிலிருந்து வாளை உருவி அவன் கழுத்தில் வைத்தாள் கயல்விழி. அதிர்ந்து விட்டான் இளமாறன். என்ன பார்க்கிறீர்கள்? என்னிடம் வாள் இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. எப்படியும் ஒரு வாள் எனக்கு கிடைத்துவிடும். சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்வேன். இதை புரிய வைக்கத்தான் இந்த விளையாட்டு. இந்தாருங்கள் உங்கள் வாள் என்று வாளை அவன் கரங்களில் திணித்தாள் கயல்விழி.
அதை உடனே வாங்காமல் நின்றான் இளமாறன். அது மட்டுமில்லாமல் அவள் கரங்கள் தன் கரங்களில் தீண்டியவுடன் ஏற்பட்ட உணர்ச்சியாலும் சிலை போல் நின்றான் இளமாறன். அதை பார்த்தவுடன் கேலியுடன் புன்னகை புரிந்த கயல்விழி, வீரரே, இப்படியே இந்த மரத்தின் வேரில் அமர்ந்து கொண்டு நீங்கள் என்னென்ன கற்பனை செய்கிறீர்களோ அதை செய்து கொண்டிருங்கள். நான் அதோ தெரியும் கிராமத்திற்குள் சென்று உணவு வாங்கி வருகிறேன் என்று கூறிவிட்டு எதிரில் தெரிந்த கிராமத்தை நோக்கி நடந்தாள் கயல்விழி. கயல்விழி என்று முதல் முறையாக அவள் பெயரை சொல்லி அழைத்தான் இளமாறன். அவள் ஆச்சரியத்துடன் திரும்பி பார்த்தாள். நானும் வருகிறேன் என்றான் இளமாறன். இல்லை, நீங்கள் இங்கேயே காத்திருங்கள். நான் நிச்சயமாக திரும்பி வருவேன். ஏமாற்றிவிட்டு சென்று விட மாட்டேன் என்றாள் கயல்விழி. நான் வருவதில் உனக்கு எதுவும் சிரமமாக உள்ளதா என்று கேட்டான் இளமாறன். ஆம், கிராமவாசிகள் புதிய மனிதர்களை கண்டால் நம்ப மாட்டார்கள். உதவியும் கிடைக்காது. ஏன், நீங்கள் களப்பிரரா அல்லது அவர்களின் ஒற்றரா என்று சந்தேகம் வரும். இது ஆபத்தானது. அப்படியானால் நீ புதியவள் இல்லையா? இல்லை, சேனாதிபதியின் மகளாக இங்கெல்லாம் வந்திருக்கிறேன். இவர்களுக்கு நான் நன்கு பரிச்சயமானவள். அதனால் உதவி கிடைக்கும். நீங்கள் இங்கேயே இருங்கள். உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது என்று கூறி நடந்தாள் கயல்விழி. அவள் போவதையே பார்த்து கொண்டிருந்தான் இளமாறன். இதுவரை அவள் முன்னழகை மட்டும் பார்த்து கொண்டிருந்த இளமாறன் இப்போது அவள் பின்னழகை பார்த்து ரசித்தான். முன்னழகை போலவே அவள் பின்னழகும் அவனை மயக்கியது. அவள் நடையில் நாட்டிய இசை லயத்தோடு நடப்பது போலிருந்தாலும் அதையும் மீறி கம்பீரமும் இருந்தது. அவள் போவதையே பார்த்து கொண்டிருந்து விட்டு அந்த மரத்தின் அடியில் அமர்ந்தான் இளமாறன். சற்று நேரத்தில் ஒரு குதிரை வருவதை பார்த்தான் இளமாறன். இந்த நேரத்தில் குதிரையில் யார் வருவது? ஒருவேளை நம்மை தேடித்தான் யாரும் வருகிறார்களோ என்று நினைத்து உடைவாளில் கையை வைத்து கொண்டு தயாராக இருந்தான் இளமாறன். குதிரை அருகில் வர வர அவன் ஆச்சரியப்பட்டு போனான். அதில் வந்தது கயல்விழி. இவளுக்கு குதிரை ஓட்ட கூட தெரியுமா? இன்னும் என்னென்ன இவள் தெரிந்து வைத்திருக்கிறாளோ என்று வியப்புடன் பார்த்து கொண்டிருந்தான் இளமாறன். அவன் அருகில் வந்ததும் குதிரையை நிறுத்தியவள் கயல்விழி. அவள் குதிரையை நிறுத்திய விதம் ஒரு தேர்ந்த குதிரை வீரனை போல் இருந்தது. கையில் ஒரு மூட்டையுடன் இறங்கினாள். வாருங்கள், உணவு அருந்தலாம் என்று சர்வ சாதாரணமாக அவனை அழைத்ததோடு மட்டுமல்லாமல் அவன் அருகில் இருந்த மரத்தடியில் அமர்ந்தாள். துணி மூட்டையை அவிழ்த்து உணவை தனக்கும் அவனுக்குமாக எடுத்து வைத்தாள். தன் தோளில் தொங்கிய குடுவையிலிருந்து தண்ணீரையும் அருகில் வைத்தாள். இளமாறன் அனைத்தையும் வேடிக்கை பார்த்தபடி அமர்ந்திருந்தான். விரைவில் உணவு அருந்துங்கள், நாம் உடனே இங்கிருந்து புறப்பட வேண்டும் என்றாள். அப்படி என்ன அவசரம் என்றான் இளமாறன். நம் உறவினர்கள் நம்மை தேடிக் கொண்டிருக்கிறார்கள். அதான் களப்பிரர்கள். நம்மை ஏன் அவர்கள் தேட வேண்டும் என்று கேட்டான் இளமாறன். அவள் கேள்விக்கு பதில் கூறாமல் உணவை விரைவாக உண்டாள். இரண்டு வீரர்களை கொன்றதுடன் சிவனடியாரையும் அழைத்து கொண்டு தலைமறைவானதால் இப்போதுதான் அவனுக்கு நிலைமை புரிந்தது. அதற்குள் மோப்பம் பிடித்து விட்டார்களா என்று நினைத்தபடி அவனும் விரைவாக உணவை உண்டான். இருவரும் உண்டு முடித்தவுடன் புறப்பட தயாரானார்கள். சரி, புறப்படுங்கள் என்றாள் கயல்விழி. அவன் குழப்பத்துடன் அவளை பார்த்தாள். ஒரு குதிரை தானே இருக்கிறது? ஆம், ஒன்றுதான் இருக்கிறது. இதில் நாம் எப்படி இருவரும் போக முடியும்? ஏன், ஒரு குதிரையில் இருவர் போக முடியாதா என்று கேட்டாள் கயல்விழி. எப்படி போக முடியும் என்றான் இளமாறன். மனம் இருந்தால் போக முடியும். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் என்னுடன் தாராளமாக வரலாம் என்றாள் கயல்விழி. என்ன பயமாயிருக்கிறதா என்று மீண்டும் கேட்டாள். உடனே சட்டென்று தயாரானான் இளமாறன். அவளை இடுப்பை பிடித்து குதிரையின் மீது ஏற்றி உட்கார வைத்தான். தானும் தாவி ஏறி அமர்ந்தான் இளமாறன். குதிரையின் இடுப்பில் உதைத்து கிளப்பினான். எந்த திசையில் போக வேண்டும் என்று கேட்டான். அது குதிரைக்கு தெரியும். அவனின் சூடான மூச்சுக்காற்று அவள் கழுத்தில் பட்டு பட்டு கிச்சு கிச்சு மூட்டியது. குதிரைக்கு தெரியுமா, எப்படி என்று கேட்டான் இளமாறன். அப்போது அவன் முரட்டு இதழ்கள் அவள் கழுத்தில் பட்டு பட்டு விலகியது. எங்கள் நாட்டு குதிரைகள் கூட எல்லாவற்றையும் கற்றிருக்கிறது. என்னென்ன கற்றிருக்கிறது? அதுதான் எல்லாமே என்றேனே. புரியவில்லை. நீங்கள் என் முதுகில் உரசி சாய்ந்து கொண்டிருப்பதை கூட என்றாள். அவன் வியந்தான். கயல்விழி என்று அழைத்தான். என் பெயரை உச்சரிக்க கூட தைரியம் வந்துவிட்டது போலிருக்கிறது என்று கேட்டாள் கயல்விழி. இந்த குதிரைக்கு எப்படி தெரிந்தது? அது எதுவும் கூறியதா? ஆம், அதனால்தான் உங்களுக்கு உதவியாக துள்ளி துள்ளி ஓடுகிறதே என்றாள் குறும்புடன். அப்படியானால் குதிரைக்கு நான் உதவலாமா என்று கேட்டான் இளமாறன். அவ்வளவு தைரியமா என்று கேட்டாள் கயல்விழி. இதற்கு மேலும் நான் அடக்கமாக வந்தால் அது எங்கள் ஆணினத்திற்கே அவமானமாகிவிடும் என்று கூறி அவளை இடையில் தன் கரங்களை சேர்த்து அணைத்து கொண்டான். அவள் முதுகில் நன்றாக சாய்ந்து கொண்டான். அவளும் அந்த சுகத்தை அனுமதித்தாள். வீரரே, கயல்விழி என்ன வேண்டும்? பொறுமை வேண்டும் வீரரே. இலங்கையில் உங்கள் உண்மை தெரிய வேண்டும். அதன் பிறகுதான் இந்த உரிமை என்றாள் கயல்விழி குரலில் மயக்கத்தை வரவழைத்து கொண்டு. கயல்விழி, நான் இலங்கையிலிருந்து வந்திருந்தாலும் நானும் தமிழன்தான். என்னிடம் உண்மை இருப்பதால் தான் உன்னை என்னுடன் இணைத்து கொண்டேன் என்றான் இளமாறன். அதற்பிறகு இருவரும் பேசிக்கொள்ளவில்லை. அன்று இரவு சேது கடற்கரையை இருவரும் அடைந்தார்கள். அத்தியாயம் 5 இதோட நிறைவடைந்தது. அத்தியாயம் 6 அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.